இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, முன்னாரம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல்.
இன்னைக்கு டே 1 வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். டே 1ல் என்னோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாகவே எடுங்க, லைவாக செக் பண்ணுறோம். பாருங்கள், ஃப்ராட் இல்லை, பித்தலாட்டம் இல்லை, கரெக்டாக ஜீரோவில் இருக்குது. பார்த்தீங்களா? கரெக்டாக வெயிட் எவ்வளோன்னா 105.5 இருக்குது. அப்படியே ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துருங்க. ஓகே, அப்படியே எனக்கு காட்டுங்க, ஃபுல் வியூவாகவே காட்டுங்க. ஃபுல் வியூ டே 1ல் 105.5 இருக்குது. இந்த வெயிட்டை நான் லைவாக தான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து நான் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணுறேனோ, 1 மந்த்துக்கு நான் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். லைவாக நான் வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஃபுல்லாக ப்ரிப்பேர்ட் ஆகி நான் வந்து ரெடியாகி வந்து உங்களுக்கு லைவாகவே காட்டியிருக்கேன். அடுத்து எனக்கு எவ்வளோ வெயிட் லாஸ் ஆகுது, நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன், என்னெல்லாம் சாப்பிட்றேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்து உங்களுக்கு நான் வீடியோஸில் சொல்கிறேன். இப்போ வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் ஷாப்பிங் போகிறேன். ஷாப்பிங் போயிட்டு வெயிட் லாஸ்க்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதுக்காக போகிறேன். உங்களுக்கு அடுத்தடுத்து நான் வீடியோஸில் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக காட்டுவேன். அடுத்து இந்த 105 நம்ம பிரேக் பண்ணி 90ல கொண்டுட்டு வந்து நிற்கணும். அந்த 90 வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். அந்த வீடியோவையும் இதே மாதிரி ஃபுல் வியூவோட உங்களுக்கு நான் வெயிட்டோட வந்து நான் உங்களுக்கு லைவாகவே செக் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? வாங்க, ஆரோக்கியமான முறையில் வெயிட் லாஸ் பண்ணுவோம். Hello friends, 30 days weight loss சேலஞ்சில் நான் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு லைவாக காட்டணும் அப்படின்னு சொல்லி தான் 30 டேஸ்க்கு முன்னாடி நான் எவ்வளோ வெயிட் இருந்தேன் அப்படிங்கிறத நான் லைவாக வீடியோ எடுத்து வச்சிருந்தேன். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 30 நாளுக்கு அப்புறம் நான் கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணி எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் லைவாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போவும் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். வீட்டுக்கு கொஞ்சம் பெயிண்ட் பண்ணோம், அதனால 30 நாளுங்கிறது ஒரு 40-45 நாள் ஆயிடுச்சு. 45 நாள்ல ஒரு 5 நாள் வந்து வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணதுனால என்னால் பெருசாக வந்து டயட்டை ஃபாலோ பண்ண முடியல. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 40 நாள் வந்து நான் வந்து வெயிட்டை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். வெயிட் லாஸ்ல தான் இருந்தேன். ஓகே, இப்போ 40 நாளுக்கு நான் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு வந்து லைவாக வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்ன மாதிரி நிறைய பேர் வந்து ஓவர் வெயிட்ல கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, நிறைய டயட் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏதாவது பண்ணி ட்ரை பண்ணணும் பண்ணி அதை குடிச்சு இதை குடிச்சு இதை கலக்கி அதை பண்ணி எல்லாம் ட்ரை பண்ணி கடைசியில வந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ குறைச்சிட்டு திரும்ப நம்ம வந்துட்டு நார்மல் சாப்பாடை சாப்பிட ஆரம்பிச்சு நம்மளுக்கு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடும். அதனால நானுமே இந்த தப்பை பண்ணியிருக்கேன். நானுமே வந்துட்டு ஒரு மாசம் ஃபாலோ பண்ணுவேன், ஒரு 2 கிலோ குறைப்பேன், அதுக்கப்புறம் வந்துட்டு விடுவேன், திரும்ப ஃபாலோ பண்ணுவேன். இப்படி நான் வந்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி விட்டதுனால எனக்குள்ளேயே வந்து ஒரு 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 மாதிரி கில்ட்டி ஃபீல் ஆயிடுச்சு. நம்ம எப்பதான் நம்ம நார்மல் வெயிட்டுக்கு வர்றது, எப்பதான் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்புக்கு வர்றது, எப்பதான் நம்மளும் வந்து நார்மலா இருக்கிறது. ஏன்னா வெயிட் ஓவரா இருந்தாலே படி ஏறுறதுக்கா இருந்தாலும் சரி, குழந்தைங்களை கேர் பண்றதா இருந்தாலும் சரி, வீட்டு வேலை பாக்குறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து கஷ்டமா தான் இருக்கு. அதனால மட்டும்தான் என்னோட ஹெல்த்துக்காக மட்டும்தான் நான் வந்துட்டு குழந்தைங்களை பாக்குறதுக்காகவும் ஹெல்த்துக்காகவும் மட்டும்தான் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கே இறங்கினேன். சரி ஓகே, முதல்ல வெயிட்டை பாத்திரலாம், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். கிட்டத்தட்ட 40 டேஸ் கழிச்சு என்னோட வெயிட் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நான் லைவா தான் உங்களுக்கு காட்டுறேன். மாமா கீழே காட்டுங்க, இங்க பாருங்க. கரெக்டா நான் வந்துட்டு அதே வெயிட் மிஷின் தான், 0ல தான் இருக்கு. மறுபடியும் வேணா செக் பண்றேன். இங்க பாருங்க, 0ல தான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ நான் ஏறுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 99.4 இருக்கேன். ஏன்னா திரும்பவும் நான் ஏறி காட்டுறேன். காட்டுங்க காட்டுங்க மாமா. திரும்பவும் நான் வந்துட்டு காட்டுறேன் வெயிட் எவ்வளோ இருக்கேன்ட்டு. 99.4. ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ வந்து லைவாக தான் வந்து செக் பண்ணியிருக்கோம். அதில் வந்து 105 பாயிண்ட் சம்திங், நான் தெரில அந்த வீடியோ நான் என்ன பார்க்கல, ஆனால் 105 கிலோ கிட்ட இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா 99.4 கிலோ கிட்டத்தட்ட இருக்கேன். அப்போனா எவ்வளோ மாமா? 6 கிலோவா? 5 கிலோ குறைச்சிருக்கோமா? ஏ அதில் 5 இதில் 1 இல்லையா? 5 கிலோ தானா? கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ குறைச்சிருக்கேன். ஓகேங்களா? 5 கிலோ வந்து நான் வந்து தாராளமாக குறைச்சிருக்கேன். அப்போ 40 நாளில் நான் வந்து தாராளமாக 5 கிலோ வந்து குறைச்சிருக்கேன். என்னால் முடிஞ்ச இந்த வெயிட் லாஸை உங்களாலையும் பண்ண முடியும். அதுக்கு நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், என்னெல்லாம் ஃபுட் எடுத்துக்கிட்டேன், என்ன மாதிரி டயட் பண்ணேன், என்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ணேன் அப்படிங்கிறத எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ எதுக்காக நான் முக்கியமாக முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டு அதை நான் போடாமல் அதுக்கப்புறம் நான் இப்போ போடுறேன் அப்படின்னா, நான் இந்த மாதிரி வந்து பழைய சேனல்ல என்ன பண்ணேன்னா வெயிட் லாஸ் வந்து போடுறேன், வெயிட் லாஸ் சேலஞ்ச் போடுறேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அதை என்னால் சுத்தமாக வந்து கண்டினியூ பண்ணவே முடியலை. இப்போ ஒரு ப்ராப்ளம்னால அந்த சேனல் நம்ம கிட்ட இல்லை. அருண் கவி லைஃப் ஸ்டைல்னு ஒரு சேனல் இப்போதான் வந்து மாமா அன்னக்கிளி அப்படின்னு சொல்லி சேனல் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுக்காக வந்துட்டு எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்ப கம்மியாச்சு. சே நம்ம அப்படி ஃபாலோ பண்றோம், திரும்ப நம்மளுக்கு போகுது, அந்த 2 கிலோ திரும்ப இன்க்ரீஸ் ஆகுது, வாயிருக்க முடியாம எதையாவது எடுத்து சாப்பிட்றோம், இந்த மாசம் வந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணி நம்ம வீடியோல காட்டுறோம்டா அப்படிங்கிறது மாதிரி நான் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனலா என்ன நானே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு தான் நான் வந்து இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சில் இறங்கினேன்.
என்னால் முடிஞ்சது கண்டிப்பாக உங்களாலையும் முடியும். நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு டெய்லியுமே நான் வந்துட்டு வீடியோவாக கொடுக்குறேன். என்னால் லாங் வீடியோவாக டே டு டே லைஃப் கொடுக்க முடியல அப்படின்னாலும் நான் என்னென்ன சாப்பிட்றேன், என்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு டெய்லி வீடியோ ஷார்ட்ஸில், மினி விளாக்ல உங்களுக்கு நான் டெய்லி வந்து அப்லோட் பண்ணுறேன். மாமா வித் அன்னக்கிளி அப்படிங்கிற இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனல் மூலியமா நீங்களும் என்ன போல வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் நிறைய பேர் வந்துட்டு எப்படி ஃபாலோ பண்ணுறது, எங்களுக்கு ஒரு மெத்தட் இல்லாமல் இருக்கு, கொஞ்சம் சார்ட் மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டயட் சார்ட்டும் ப்ளஸ் வந்து நல்ல ஒரு வெயிட் லாஸ் ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு வந்து இதே மாதிரி லைவாக வந்து நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு இருக்கேன். அடுத்தடுத்து நான் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு லைவாகவே இதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஆர் வந்து ஒரு 15 டேஸ் ஒன்ஸ். ஏன்னா டெய்லியும் நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னா டெய்லியுமே வந்து லாஸ் ஆயிருக்காது. ஒரு நாள் வந்து லாஸ் ஆயிருக்கும், ஒரு நாள் 100 கிராம் லாஸ் ஆயிருக்கும், 50 கிராம் லாஸ் ஆயிருக்கும், இல்லை 1 கிலோ கூட கூடி இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி மைண்ட் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆயிரும். இல்லை வேண்டாம், என்னடா அது நேற்று 100 கிலோ 100 கிராம் குறைஞ்சிருந்துச்சு, இன்னைக்கு 100 கிராம் கூடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி மனசு வந்து நம்மளுக்கு வந்து டைவர்ட் ஆயிடும். அதனால நான் வந்து 15 டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு லாங் வீடியோல நான் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக காட்டுறேன். மாமா வித் அன்னக்கிளி அப்படிங்கிற இந்த சேனலை, என் பேர் வந்து கவிதா. நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனல் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். நான் வந்து மக்களுக்கு அறிமுகமானது வந்து அன்னக்கிளி அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் சேனல் மூலியமா தான் அறிமுகமானேன். நிறைய பேருக்கு அதை தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட அதில் வந்து 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நம்மளோட வீடியோவை தொடர்ந்து ஒரு 70,000 80,000 மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் உள்ளவங்களும் இந்த சேனல் பார்த்தீங்கன்னா இது நான் தான் உங்க அன்னக்கிளி அக்கா. கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மாமா வித் அன்னக்கிளிங்கிற சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இனிமேல் இந்த சேனலில் தான் ரெகுலராக வந்து வீடியோஸ் வரும். உங்களுக்கு பிடிச்சது மாதிரியான விளாகு, என்டர்டெயின்மெண்ட்டு, அப்புறம் குக்கிங், இந்த மாதிரி எல்லாமே கலந்து தான் நான் வந்து வீடியோ போடலான் இருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு, வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த சேனல் வந்து ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணது உங்களுக்கு வீண் போகாது. கண்டிப்பாக ஒரு நல்ல சேனலுக்கு தான் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை என்ன மாதிரியே உங்களுக்கும் நான் கொடுக்குறேன். அடுத்தடுத்து நான் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணுறேங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு லைவாக காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மாமா வித் அன்னக்கிளி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம்.